நீங்க ரயில்ல பயணிக்கிறீங்க அப்படின்னா டிக்கெட் புக் பண்ணும்போது வெறும் 45 பைசா கொடுத்து ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 லட்ச ரூபாய் வரைக்கும் அதுல உங்களுக்கு கவரேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் டிக்கெட் புக் பண்ணும்போது இதை கேஷுவலா கடந்து போயிடும். ஆனா இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். பொதுவாகவே நீங்க ஒரு ரயில் பயணத்துக்காக டிக்கெட் அட்வான்ஸா புக் பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல உங்களுக்கு அதுல இன்சூரன்ஸையும் ஆட் பண்ணிக்கட்டுமா அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ்லேயே கேட்கும். நீங்க IRCTC app மூலமா இதை நீங்க புக் பண்றீங்க அப்படின்னா ஆப்வியஸா அதுல உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்க வேணும்னா சூஸ் பண்ணிக்கலாம், வேணாம்னா அதை இக்னோர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு பெருசா உங்களுக்கு செலவாகாது. 45 பைசா மட்டும்தான் டிக்கெட் கட்டணத்தோட அதிகமா ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்க ஆட் பண்ணி இதை எனேபிள் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதனால என்னென்ன லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஒருவேளை நீங்க பயணம் செய்யற ரயில் வந்து விபத்துக்குள்ளாயிருச்சு, அதனால உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இந்த இன்சூரன்ஸை நீங்க கிளைம் பண்ணிக்க முடியும். சரி, இந்த இன்சூரன்ஸ்ல என்னெல்லாம் கவர் பண்ணுவாங்க, இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த ட்ரெயின் டிக்கெட்டோட மெர்ஜ் பண்ற இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பயணம் செய்யற ஒரு நபர் அந்த ரயில்ல வந்து ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அவர் இறந்து போறாரு அப்படின்னா 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவரோட குடும்பத்தினர் அதன் மூலமா அதுல கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஆக்சிடென்ட்ல அவருக்கு நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, அவர் ஒரு மாற்றுத்திறனாளியா மாறிட்டாரு அப்படிங்கும் பட்சத்துல அப்பவும் அவரு அதுல இருந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கிளைம் பண்ண முடியும். இது அவரு ஒரு முற்றிலும் மாற்றுத்திறனாளியா மாறிட்டாரு, அவரால் எந்த வேலைகளுமே செய்ய முடியாது அப்படிங்கும் பட்சத்துல தான் 10 லட்சம் ரூபாய். அது இல்லாம அவருக்கு ஏதாவது ஒரு இழப்பாயிருச்சு, அவரால் கையை மட்டும் இனி பயன்படுத்த முடியாது, இல்ல கால்களை பயன்படுத்த முடியாது, இல்ல அவருக்கு கண் பார்வை போயிருச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னா அதிகபட்சமா 7.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த இன்சூரன்ஸ் அவர் கிளைம் பண்ணிக்கலாம். இது இல்லாம அந்த ஆக்சிடென்ட்ல அவருக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் கிளைம் பண்ண முடியும். இதை அவர் மருத்துவ செலவுகளுக்கு அவர் பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லாம ஒரு நபர் இறந்துட்டாருன்னா அவரோட இன்சூரன்ஸையும் தாண்டி அவரோட உடலை அவரோட வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது எவ்வளவு நாள் ஆக்டிவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நபர் ட்ரெயின்ல எப்போ ஏறுறாங்க, ட்ரெயின்ல எப்போ இறங்குறாங்க, ஸோ இந்த காலகட்டத்துக்குள்ள மட்டும் தான் இது ஆக்டிவா இருக்கும். இதுக்குள்ள ஏதாவது விபத்து நேரிட்டா இதை அவங்க கிளைம் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இது யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும்? ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிற எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. இதுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கு அவங்க இந்திய குடிமகனா கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி உங்களோட டிக்கெட் கன்ஃபார்ம்டு டிக்கெட்டா இருக்கணும், இல்ல REC இருந்தா கூட ஓகே. இந்த ரெண்டு கேட்டகரியில இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த காப்பீடை வந்து நீங்க பயன்படுத்த முடியும். அதே மாதிரி 5 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களோ இல்ல வெளிநாட்டை சேர்ந்தவங்களோ கண்டிப்பா இதை பயன்படுத்த முடியாது. இன்னொரு பக்கம் பொது வகுப்புல பயணம் செய்யறவங்களுக்கும் இந்த இன்சூரன்ஸ் வந்து கிளைம் ஆகாது. ஸோ இப்படிதான் இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஒர்க் ஆகுது. நீங்க அடிக்கடி ட்ரெயின்ல பயணம் செய்யற ஒரு நபரா இருக்கிறீங்க அப்படிங்கும் பட்சத்துல நீங்க ஒரு டிக்கெட் புக் பண்ணும்போது இந்த 45 பைசா கொடுத்து ஒரு இன்சூரன்ஸை நீங்க இதுல ஆட் பண்ணிக்கிறது மூலமா பல்வேறு சிக்கல்களை தவிர்க்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க டிக்கெட் புக் பண்ணும்போது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க.
எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.